சில நேரங்களில் நம்முடைய நம்பிக்கையெல்லாம் அப்படியே செத்து போயிடுது. பைபிளில் நிறைய பேர் இருக்கிறாங்க செத்து போன நம்பிக்கைகளோட வாழ்ந்தவங்களை குறித்த சரித்திரங்களால் வேதம் நிறைஞ்சிருக்கு. யாக்கோபு தன்னுடைய மகனை இழந்து, யோசேப்பை இழந்து செத்து போன ஒரு நம்பிக்கையோடு தான் அவர் ரொம்ப வருஷம் இருந்தார். அதே போல் ஆபிரகாம் செத்து போன ஒரு சரீரத்தோடையும் செத்து போன ஒரு கற்பத்தோடையும் அவங்களுக்கு நம்பிக்கையும் அதோட சேர்ந்து செத்து போயிடுச்சு. சூனேமுரால் கூட பாருங்களேன், செத்து போன நம்பிக்கையோட தான் இருந்தா. நகோமி கூட பாருங்க, அவன் நம்பிக்கை செத்து போச்சு. கணவர் மறிச்சாரு, ரெண்டு மகனும் மறிச்சதோட அவளுடைய நம்பிக்கை செத்து போச்சு. பவுல் வந்து யூரோக்ளித்தான் புயல்ல சொல்றாரு, நாங்கள் தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு முற்றிலும் அற்று போயிற்று.
Amen.
அப்ப செத்து போன நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து பைபிள் அந்த மாதிரி அனுபவத்துல நடத்தப்பட்ட அநேக பரிசுத்தவான்கள் இருந்திருக்கிறாங்க. ஆனா செத்துப்போன நம்பிக்கையோடு அவங்க சில காலம் இருந்தாலும் அவங்க பட்டு போன அந்த நம்பிக்கைகளை ஆண்டவர் துளிர்க்க பண்ணக்கூடிய விதத்தில் அவங்களோட இடைப்பட்டார்.
Amen.
செத்துப்போன நம்பிக்கையை உயிர்ப்பிக்கக்கூடிய ஒரு வார்த்தையை தந்து, அவருடைய வார்த்தையை தந்து ஆண்டவர் செத்துப்போன நம்பிக்கைகளை மீண்டும் நமக்குள்ள சிருஷ்டிக்க வல்லவராக இருக்கிறார். இதுதான் குளோரியஸ். இதை குறித்து தான் உங்களோட இந்த வாரத்தில் நீங்கள் செய்திகளை கேட்பீங்கன்னா, நாளைக்கு நாளை மறுநாள்லாம் வர்ற மெசேஜஸை கேட்பீங்கன்னா, அதுதான் ஆண்டவர் எங்களோட பேசுகிற ஒரு காரியம். தேவனால நான் துளிர்த்தவன், ஆனால் மனுஷங்களுடைய பார்வையில் நான் பட்டு போனவன். ஆண்டவர் செத்து போன உங்க நம்பிக்கையை தம்முடைய வார்த்தையை தந்து மீண்டும் உங்களுக்குள்ள சிருஷ்டிக்கிறார்னா சிருஷ்டிக்கிறார்னா புரியுதா? செத்து போனது இல்லாம போச்சு, இனிமே அதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற நிலைமையில ஆண்டவர் வேர்டை தந்து அவருடைய அற்புதத்துக்கு தேவையான ஒரு நம்பிக்கையை நமக்குள்ள சிருஷ்டிக்கிறார்னா பெரிய காரியத்தை எதிர்பாருங்க. இதுக்கு பிறகு ஒரு பெரிய காரியத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறார்.
Amen.
அதுதான் யாக்கோபு தன்னுடைய வாழ்க்கையில பார்த்தது. யோசேப்பு உயிரோடு இருக்கிறான் அப்படிங்கிறத கேட்ட உடனே அவருடைய இருதயம் வந்து அப்படியே மூர்ச்சை அடைஞ்சிச்சான். அந்த மாதிரியான ஒரு காரியத்தை இதுக்கு பின்னாடியும் செய்ய என் ஆண்டவர் வல்லவரா இருக்கிறாரு. பவுலா அந்த வார்த்தையை தந்து பயப்படாத, நீ ராயனுக்கு முன்னாடி நிக்கணும் அப்படிங்கிற வேர்டை தந்து ஆண்டவர் புயலை நடுவுல வார்த்தையை தந்து நடத்துறாருன்னா, புயல் பெருசா, புயலை அமர பண்ணுகிற தேவனுடைய வார்த்தை பெருசா? எல்லாருடைய நம்பிக்கையும் அற்றுப்போன நிலைமையில பவுல் மாத்திரம் நின்று பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி தெளிவா கைதியா இருந்தவர் கேப்டன் ஆயிட்டாரு.
Amen.
அந்த மாதிரியான ஒரு நடத்துதலை கர்த்தர் பவுலுக்கு தந்து எல்லாரும் கரை சேர ஆண்டவர் வந்து கிருபை செய்தார். ஆமென் சொல்லுங்களேன்.
Hallelujah. Hallelujah.
ஒருத்தரும் அழிஞ்சு போக தேவன் விடவே என்னன்னா இல்லை. ஸோ பட்டு போன நம்பிக்கை, செத்து போன நம்பிக்கையோட வாழ்ந்துட்டு இருக்கிற நபர் யாரா இருந்தாலும் சரி, ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை தந்து உங்க நம்பிக்கையை மீண்டும் உயிர்ப்பிச்சிருப்பாருன்னா ஒரு பெரிய காரியத்தை நீங்க எதிர்பாருங்க.
Hallelujah.
இந்த வருஷ இறுதிக்குள்ள கர்த்தர் அதை செஞ்சு தம்முடைய நாமத்தை நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பலமாய் மகிமைப்படுவாராக.
Amen.
யாக்கோபுக்கு உண்டான ஒரு மகிழ்ச்சி உங்களுக்கும் உண்டு. நகோமிக்கு உண்டான மகிழ்ச்சி உங்களுக்கும் எனக்கும் உண்டு.
Amen. Amen.